அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. மணமகள் தேவை. மறுமணம். ஜாதி தடையில்லை. மணமகன் பயோடேட்டா. ஜாதி இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார், எட்டு வீடு. பெயர் தேவி, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பிளஸ் டூ. நிறம் சிவப்பு, உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை ஐம்பது. தாய் தந்தை உண்டு. உடன் பிறந்தவர் அண்ணன், திருமணமாகிவிட்டது. குலதெய்வம் காமாட்சி அம்மன். ஐந்து வயதில் ஒரு பெண் பிள்ளை உள்ளது. பெண் குறிப்பு: விபத்தில் கர்ப்பப்பையில் அடிபட்ட காரணத்தால் இனி குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு மறுமணம், குழந்தையுடன் ஓரளவு வசதியான வசதியான வரன். மறுமணம் மணமகன் தேவை. இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் மறுமணம். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம்.